அவங்க பாயிண்ட் சேரில் இருந்ததுனால அவரால் தண்ணி இறங்கணும்னு சொல்கிறாங்க போல் இருக்கு அப்படிலாம் ஒன்றும் சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒருத்தர் வராரு அப்படின்னா அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை சார் ஒருத்தர் வரவே இருக்கணும் அவர் வந்தால் தான் அவர் என்ன பண்ண போகிறா என்ன பேச போகிறா அவர் எதுவும் சொல்லாத போதே நீங்கள் நீங்களாக பேசிக்கிறீங்க அதுவே எங்களை பவர் ஏன்னா தலைவர் அமைதியாகவே இருக்காரு நீங்களா தான் அவரை வச்சு பேசிட்டிருக்கீங்க அப்போ யார் டெவலப் ஆகிட்டு இருக்கா தலைவர் தான் டெவலப் ஆகிட்டு இருக்காரு நிச்சயமாக இருபத்தி ஏழுக்கு அப்புறம் தெரியும் அவங்களுக்கான பதில் எல்லாருக்குமே தெரியும் ஆனால் ஆய் எல்லோருக்கும் வணக்கம் இந்த சனிக்கிழமையை ஒட்டி கிழக்கு மாவட்டம் தமிழ் வெற்றிக் கழகத்தை சேர்ந்தவங்க எல்லா நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி வந்து நம்ம தமிழ் வெற்றி கழக தலைவரும் தளபதிக்கும் வந்து இன்றைக்கி ஒரு சிறப்பு பூஜை ஒன்று பண்ணியிருக்காங்க நேற்று வந்து பூமி பூஜை போட்டாங்க அவருடைய படத்துக்கு பூஜை போட்டாங்க இன்றைக்கி அவருக்காக பூஜை பண்ணியிருக்காங்க இதில் வந்து நான் கலந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஒரு நண்பனாக நான் கலந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஒரு குட் நியூஸ் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் ஒரு இன்டர்வியூவில் அதை நான் இப்போ சொல்கிறேன் தலைவர் சார் முன்னாடியே சொல்கிறேன் என்னென்னா ஒரு லாஸ்ட் வீக் வந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்துச்சுங்க தமிழக வெற்றிகரத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் நான் அண்ணன் அவர்கள் வந்து ஃபோன் பண்ணியிருந்தாரு ஆஃபீஸ்க்கு ஒரு சொல்லி சொல்லியிருந்தார் போயிருந்தேன் அங்கே போன உடனே தான் ஒரு இன்பாதிர்ச்சி என்னென்னு கேட்டிங்கன்னா தமிழக வெற்றிகர தலைவர் வந்துட்டு தலைவரும் என்னுடைய நண்பருமான தலைவி அவர்கள் வந்து பாலாஜியை வந்து மாநாட்டுக்கு ஒர்க் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர் நேரில் போய் குஷியானது சாரை பார்த்து அவர் அவர் விசேஷம் வாங்கிட்டு இருந்தேன் இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்துருக்காரு ஒரு தலைவர் அவர் நான் நடிகர் அவர் அவர் கூட பயணிச்சிருக்கேன் நடிகரை தாண்டி இங்கே இருக்கிற தொண்டனில் நானும் ஒருத்தன் அந்த மாதிரி தான் ஒர்க் பண்ண போகிறேன் மாநாட்டுக்கு என்னுடைய அவர் என்ன ஒர்க் கொடுத்தாரோ அதை நான் சிறப்பாக செய்வேன் கண்டிப்பாக செய்வேன் பேருக்கு கட்சி ஆரம்பத்தில் வந்து தலைவர் பேருக்கு ஆரம்பித்த கட்சியெல்லாம் தலைவர் சொல்லியிருக்காரு அது போல தமிழ் சின்ன சொல்லி இருக்காரு தான் கடைசி படமா ஒரு கடைசி படமா சொல்லியிருக்காங்க தலைவர் அதுக்கு வந்து தண்ணியில் தான் எழுதுறாங்க அவங்க பாண்டிச்சேரியில் இருந்ததுனால அவரோட தண்ணியில் எழுதணும்னு சொல்றாங்க போட்டுருக்கு அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒருத்தர் வராரு அப்படின்னா அவங்களை என்கரேஜ் பண்ணதுக்கு யாருமே இல்லை சார் ஒருத்தர் வரவே இருக்கணும் அவர் வந்தாதான் அவர் என்ன பண்ண போறா என்ன பேச போறா அவர் எதுவும் சொல்லும்போது நீங்கள் நீங்களே பேசிக்கிறீங்க அதுவே எங்களுக்கு பவர் தான் ஏன்னா தலைவர் அமைதியாகவே இருக்காரு நீங்களாம் தான் அவரை பற்றி பேசிட்டு இருக்கீங்க அப்போ யார் டெவலப் ஆகிட்டு இருக்கா தலைவர் தான் டெவலப் ஆகிட்டு இருக்காரு நிச்சயமாக இருபத்தி ஏழுக்கு அப்புறம் தெரியும் அவங்கள பதில் எல்லாருக்குமே தெரியும் மாநாடு நடத்தலாம் கட்சி தான் கஷ்டம் அவர் நடிகை மாநாடு கூட்டத்தை கூட்டி நடத்தலாம் அதான் சொல்றேன் சார் ஒரே வார்த்தை இருபத்தி ஏழுக்கு அப்புறம் அக்கா பேச சொல்லுங்க

நம்ம எல்லாம் ஒர்க் பண்ணுறது ஒரே ஒரு முகத்துக்காக தான் அது தலைவருக்காக தான் ஓகேவா இன்க்ளூடிங் எனக்கு இவ்வளோ நடிகரில் எனக்கு கூப்பிட்டு அந்த வாய்ப்பு கிடச்சிருக்குன்னா எனக்கு பெரிய லக்கு தான் அது போன வாரம் கிடச்சி வாரம் அவருடைய பூஜையில் கலந்துக்கிறேன் இதே பெரிய விஷயம் அதுக்கு அன்னடை தான் தேங்க்ஸ் சொல்லணும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதே மாதிரி தலைமைக்கும் தலைவருக்கும் எந்த விதத்திலும் கட்சி தொண்டர்களும் சரி குறிப்பாக பாலாஜியும் சரி எந்த விதமான கலங்கத்தையும் ஏற்படுத்த மாட்டோம் அவர் கொடுத்த ஒர்க்கை சிறப்பாக செய்வேன் கண்டிப்பாக செய்வேன் நன்றி